ஹாய், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back to our channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நாங்கள் எல்லோரும் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி என்ன ரெசிபி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னா தண்டு கீரை தாங்க. ரொம்பவே ஹெல்த்தியும் கூட. இந்த சம்மரில் வந்து நம்ம ஏதாவது ஒரு பொரியலை எடுத்துக்கிட்டோன்னா உடம்புக்கு வந்து உடம்புல இருக்க சூட்டையும் கம்மி பண்ணும், ரொம்பவும் ஹெல்த்தியும் கூடங்க. ரொம்பவே ஈஸியாக அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நான் உனக்கு தர்றது சோறு இல்ல தம்பி, இம்ப்ரமேஷன். இம்ப்ரமேஷன் is wealth.
மூணு சைஸ் வெங்காயத்தை எடுத்து கட் பண்ணி சின்ன சின்னதாக நல்லா கட் பண்ணி எடுத்துக்கலாம். பூண்டை வந்து நசுக்கி வச்சுக்கலாம். மூணு வரமிளகா காரத்துக்கு ஏற்றாப்புல எல்லாத்தையும் ஒரு சைடு ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதோட தண்டுக்கீரையை வந்து சின்ன சின்னதாக நறுக்கி நல்லா மூணு நாலு தடவை வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஏன்னா மண் இருக்கும், அதனால் நல்லா நாலஞ்சு தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அதுக்கு தேவையான அளவு அளவு தேங்காய் வந்து நல்லா துருவி எடுத்து வச்சுக்கலாம் ஒரு பிளேட்டில். அவ்வளோதாங்க, எல்லாம் ரெடி. இப்போ நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சதும் கடாய் சூடானதும் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு உளுந்தம்பருப்பு போட்டு நல்லா பொரிய விடலாம். அஞ்சே நிமிஷத்தில் பண்ணிடலாம். உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்க வந்து ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி கீரை நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்கன்னா. அதோட காரத்துக்கு ஏற்றாப்புல மூணு வரமிளகா சேர்த்துக்கலாம். பூண்டை வந்து நசுக்கி சேர்த்துக்கலாம். அதோட ஸ்மெல்லு ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த மாதிரி இப்படி சேர்த்தா பூண்டை. அதோடு நம்ம நறுக்கி வச்சுருக்க வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். சம்மருக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு வகையான கீரை வந்து ஒவ்வொரு நாளும் சேர்த்துக்கிட்டா, அப்படி இல்லைன்னா ஒரு வாரத்துக்கு ஒரு கீரை சேர்த்துக்கிட்டா கூட உடம்புக்கு ரொம்பவே நல்லது. ஏன்னா ஹீட்டு வெயில் அதிகமாக இருக்குது. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் நம்ம வாஷ் பண்ணி வச்சுருக்க கீரையை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். தண்டு கீரைலாம் கசக்காதுங்க, குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். குழந்தைங்களும் நல்லாவே சாப்பிடும். நம்ம வச்சுருக்க எல்லா கீரையும் சேர்த்து நம்ம வெங்காயத்தை வந்து கீழேருந்து மேலே வர்ற அளவுக்கு நல்லா பெரட்டி விட்டுக்கலாம். கொஞ்சம் நேரத்துலையும் வெந்துருங்க. அஞ்சு நிமிஷம்தான். மூடி போட்டு வேக வச்சா உடனே வெந்துடும். மூடி போட்டு கீரையை வேக வச்சிட வேண்டியதாங்க. பாருங்கள் நம்மளோட கீரை எவ்வளோ நல்லா வெந்து வந்திருக்குன்னு. அதிலே தேவையான அளவு தண்ணி இருக்கும். தண்ணி வேணும்னா கூட நீங்கள் சேர்த்து நல்லா வேக வச்சுக்கலாம். நம்மளோட கீரை நல்லாவே வெந்துருச்சு. அப்படி கீரை சாப்பிடாதவங்க அந்த கீரையில் வர தண்ணியை எடுத்து கூட குழந்தைங்களுக்கு கொடுத்து அதுவும் சத்து தான். அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். மோஸ்ட்லி என் குழந்தையும் அப்படி தான் கீரை அதிகமாக சாப்பிட மாட்டான். இந்த மாதிரி இதில் வர தண்ணி எடுத்து சாப்பாடில் சேர்த்து ஊட்டிடுவேன்.
அவ்வளோதாங்க. கீரை நல்லா வெந்ததும் நம்ம தேங்காய் துருவலை போட்டு இறக்கிற வேண்டியது தான். ரொம்பவே ஈஸியாக அஞ்சே நிமிஷத்தில் செஞ்சிடலாம். இதை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்க குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரை எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி எனக்கு இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for your supporting. Tata, bye bye, அஸ்ஸலாமு அலைக்கும்.